அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கடக ராசி என்பதற்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் கேட்டு பயன்பெறுங்க. உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத விஷயங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் தினமும் வழிகாட்டப்படும். நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. கடக ராசி அன்பர்கள், கரையேற வழி தெரிந்தாலும் விதி விடவில்லையா? நீங்கள் பிறந்த கிழமை, நீங்கள் பிறந்த நட்சத்திரம் உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி யார்? இந்த பதிவில் வந்து தெரிந்து கொள்வோம். கடைசி வரை கவனமாக கேளுங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சுகம் துக்கம் இரண்டிற்கும் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத காரணம் பெற்றோர்கள். மீதமுள்ள பத்து சதவீதம் தான் தனி மனிதனுடைய முயற்சி, தனி மனிதனுடைய தன்னம்பிக்கை. சின்ன வயசில் பிள்ளைகளை வந்து வாய்க்கு வந்தபடி சாபம் விடுறது, இது வந்து பெற்றோர்கள் செய்யக்கூடிய முதல் தவறு. சாபம் வாங்கின பிள்ளை வாழ்க்கையில் நல்லா இருக்குமா அப்படின்னா கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். பெற்றோர்கள் பேச்சை கேட்காது, சரியாக படிக்காது, தான் போக்கில் சுற்றிக்கிட்டு இருக்கோம். சரியான காலகட்டத்தில் திருமணம் செய்ய முடியாது. சுய ஜாதகத்தில் யோகங்கள் பல இருந்தாலும் தனி மனிதனுடைய முன்னேற்றம் குடும்பம் சார்ந்து, நட்பு உறவுகள் சார்ந்து, அண்டை அயலான் பக்கத்தில் இருப்பவர்களை சார்ந்து முன்னேற்றம் வருகிறது. ஜாதக கட்டங்களை தாண்டி எவ்வளோ விஷயங்கள் ஒரு மனிதனுடைய வளர்ச்சியை தடைப்படுத்துகிறது. நம்மை சுற்றி இருப்பவர்கள் பொறாமைக்காரர்களாகவும் வஞ்சகர்களாகவும் இருந்தார்கள் என்றால் நம்முடைய வாழ்க்கை எப்படி முன்னுக்கு வரும்? கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும். கூட இருப்பவனே குழி நோண்டினா நம்மளால் மேலே எந்திரிக்கவே முடியாது. நிற்க நேரம் இல்லாமல் வேலை செய்தால் மட்டும் பணம் சம்பாதித்து விட முடியாது. ஏன் இந்த வேலை செய்கிறோம்? எதுக்காக இந்த வேலை செய்கிறோம்? கால நேரம் அறிந்து ஒரு வேலை செய்ய வேண்டும். நிற்க நேரம் இல்லாமல் வேலை செய்தால் மட்டும் பணம் வந்து கட்டுக்கட்டாக சம்பாதித்து விட முடியாது. எல்லோருக்குமே கரையேற வழி தெரிந்தாலும் விதி விட்டால் தான் முன்னுக்கு வர முடியும். நீங்கள் பிறந்த கிழமை, நீங்கள் பிறந்த நட்சத்திரம் உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி யார்? எந்த நட்சத்திரம் நமக்கு ஆகாதோ அந்த நட்சத்திரத்தில் குடும்பத்தில் யாராவது ஒருவர் இருப்பார்கள். அது வந்து உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், பிறக்கின்ற பிள்ளையாக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம், வாழ்க்கை துணையாக இருக்கலாம், அல்லது நம்மை சுற்றி இருப்பவர்களாக இருக்கலாம், முதலாளியாக இருக்கலாம்.
வீராதி வீரனாக இருந்தாலும் சூராதி சூரனாக இருந்தாலும் நாம் பிறந்த கிழமை, நாம் பிறந்த நட்சத்திரம் நமக்கு வந்து எதிர்கிழமை எதிர் நட்சத்திரக்காரர்கள் நம்மை வந்து அடக்கும் சக்தி உண்டு. நானே வீராதி வீரன் சூராதி சூரன், மூன்று டிகிரி நான்கு டிகிரி உயர்கல்வி படித்து விட்டேன், என்னை யாரும் அடக்க முடியாது அசைக்க முடியாது அப்படின்னு வீராப்பெல்லாம் எதிர் நட்சத்திரக்காரர்களிடம் எதிர்கிழமையில் பிறந்தவர்களிடம் வேலைக்கு ஆகாது. நாம் பிறந்த நட்சத்திரத்தின்படி தான் நமக்கு வந்து திசாபுத்திகள் நடக்கும். அதனால் வரும் நன்மை தீமைகளே நமக்கு வந்து கிடைக்கும். அதை தான் நாம் வந்து அனுபவிக்க முடியும். இந்த நட்சத்திரத்தை விட்டுட்டு அந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கலாம், இந்த ராசியை விட்டுட்டு அந்த ராசியில் பிறந்திருக்கலாம் அப்படின்னு யாரும் புலம்புவது நியாயமற்றது. ஊர் உலகமே சுற்றி வந்தாலும் கடைசியாக வருவது வந்து பிறந்த ஊர், பிறந்த இடம், பிறந்த வீடு. ஒரு மனிதனை கட்டுப்படுத்துவதும் கஷ்டப்படுத்துவதும் குடும்ப நபர்கள், வீடு, பூர்வீக சொத்துக்கள் மூலமே ஒரு மனிதனுக்கு கஷ்டங்கள் தொடர்கிறது. காலபுருஷனுக்கு நான்காவது வீடு கடகராசி. கடகராசியில் முதல் நட்சத்திரமாக குருபகவானுடைய புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம் அமர்ந்திருக்கிறது. சனி பகவானுடைய முதல் நட்சத்திரம் கடகராசியில் இரண்டாவது நட்சத்திரமாக பூச நட்சத்திரம் நான்கு பாதங்களாக அமர்ந்திருக்கிறது. புத பகவானுடைய முதல் நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் முழு நான்கு பாதங்களும் கடகராசியில் மூன்றாவது நட்சத்திரமாக அமர்ந்திருக்கிறது. காலபுருஷனுக்கு நான்காவது வீடு சந்திர பகவானுடைய ஆட்சி வீடு கடகராசி. இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு? குரு பகவானுடைய புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்கள் பெற்றோர்களோ உடன் பிறந்தவர்களோ உங்கள் வாழ்க்கை துணையோ உங்கள் பிள்ளையோ உங்கள் நண்பர்களோ உங்கள் வீட்டை சுற்றி இருப்பவர்களோ உங்கள் முதலாளியோ இருக்கிறார்கள் என்றால் உங்களை வந்து கட்டுப்படுத்தி விடுவார்கள். இவர்களிடம் இருந்து உங்களுக்கு நன்மை கிடைத்தாலும் இவர்களிடம் பெரும்பாலும் உங்களுக்கு கஷ்டமே அதிகமாக இருக்கும். இவர்களை மீறி உங்களால் செயல்பட முடியாது. கடகராசியில் இரண்டாவது நட்சத்திரம் சனி பகவானுடைய பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கு உண்டு? ராகு பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்கள் குடும்பத்தில் பெற்றோர்களோ உடன் பிறந்தவர்களோ உங்கள் பிள்ளையோ, உங்கள் நண்பரோ, உங்கள் முதலாளியோ, உங்கள் வீட்டை சுற்றி இருப்பவர்களோ இருந்தார்கள் என்றால் இவர்கள் மூலம் ஆதாயம் வருவது போல் தெரியும். அது வந்து மாயமாக போயிடும். இவர்கள் மூலம் பெரும்பாலும் உங்களுக்கு கஷ்டம்தான் வரும். இவர்கள் வந்து உங்களை கட்டுப்படுத்தி விடுவார்கள். ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தி விடுவார்கள். கடகராசியில் மூன்றாவது நட்சத்திரமாக புதனுடைய ஆயில்ய நட்சத்திரம் அமர்ந்திருக்கிறது. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களை கட்டுப்படுத்தும் சக்தி எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு? சூரிய பகவானுடைய கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தி விடுவார்கள். உங்கள் பெற்றோர்களோ, உடன் பிறந்தவர்களோ, உங்கள் பிள்ளையோ, உங்கள் நண்பரோ, உங்கள் முதலாளியோ, உங்கள் வீட்டை சுற்றி இருப்பவர்களோ சூரிய பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களை மீறி உங்களால் செயல்பட முடியாது. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களை கட்டுப்படுத்தி விடுவார்கள். நவ கிரகங்கள் ஒம்பது. ஒம்பது நவகிரகங்களில் ஏழு நவகிரகங்களுக்கு ஏழு கிழமை உண்டு. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. இந்த ஏழு கிழமையில்தான் உலக ஜீவராசிகள் அனைத்தும் பிறக்க வேண்டும். இந்த ஏழு நாளில் நீங்கள் எந்த கிழமையில் பிறந்திருக்கிறீர்களோ உங்களை கட்டுப்படுத்தும் நட்சத்திரம் ராசிக்காரர்கள் யார்? ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி யார்? சிம்ம ராசியும் சூரிய பகவானுடைய கிருத்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரக்காரர்களும். திங்கட்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி யார்? கடகராசியும் சந்திர பகவானுடைய ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரக்காரர்களும். செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கு உண்டு? மேசம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. மிருகசீரிசம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. புதன்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கு உண்டு? மிதுனம் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. வியாழக்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கு உண்டு? புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. தனுசு மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கு உண்டு? ரிஷபம் துளாராசிக்காரர்களுக்கு உண்டு. பரணி, பூரம், பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. சனிக்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கு உண்டு? மகரம் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. ஒரு மனிதன் எத்தனை முயற்சி செய்தாலும் சரி, கரை ஏறுவதற்கு எவ்வளவு பாடுபட்டாலும் சரி, அல்லது கரை ஏறி மேலே வந்தாலும் சரி, மீண்டும் பின்னாடி கொண்டு போய் இருந்த இடத்துலையே நிற்க வைப்பது இந்த அமைப்பு தான்.
இந்த ராசி இந்த கிழமையில் பிறந்தவர்களை இந்த நட்சத்திரக்காரர்கள் மீண்டும் பின்னாடி இழுத்துட்டு போயிடுவாங்க. இதான் வந்து தடுப்பது. கரை ஏற வழி தெரிந்தாலும் நீங்கள் வந்து கரையேறி மேலே நின்றாலும் தடுப்பது இந்த அமைப்பு தான். ஜோதிடத்தில் எத்தனையோ விதிமுறைகள் உண்டு. அதில் வந்து இதுவும் ஒன்று. உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய குடும்பத்தில் இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த கிழமையில் பிறந்தவர்கள் இருந்தார்கள் என்றால் உங்களுக்கு எவ்வளவோ திறமைகள் இருந்தாலும் எத்தனை முயற்சிகள் நீங்கள் வந்து எடுத்தாலும் இந்த அமைப்பு வந்து உங்கள் வாழ்க்கையில் உங்கள் முன்னேற்றங்களை தடுக்கும். தடையிலிருந்து விடுபட வேண்டுமென்றால் இவர்களை விட்டு வேலை விஷயமா தொழில் விஷயமா உள்ளூரை விட்டு வெளியூர் வெளியிடம் வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கும்போது தடையின்றி கட்டுக்கட்டாக பணம் சம்பாதிக்கலாம், வருமானம் ஈட்டிக் கொள்ளலாம். பெரும்பாலும் தடை அகலும். வீராதி வீரனாக இருந்தாலும் சூராதி சூரனாக இருந்தாலும் கட்டுப்படுத்துவது தடைப்படுத்துவது இந்த மாதிரியான அமைப்பு தான். குடும்பத்தில் இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, முதலாளியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சுன்னா நம்மளால் அவர்களை மீறி முன்னேற்றம் அடைய முடியாது. அப்படியே முன்னேறினாலும் மீண்டும் இருக்கிற இடத்துக்கே பின்னாடி பிடிச்சி இழுத்துட்டு வந்துடும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத விஷயங்கள் ஜோதிடம் மூலம் தினந்தோறும் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். நம்முடைய சேனலை உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.